வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி டாக்டர் எட்வர்ட் பச் கண்டுபிடிச்ச மலர் தீர்வுகளை பீச்சுன்ற மலர் பற்றி நம்ம பார்க்கலாம். இதில் நான் என்ன சொல்கிறேன், எனக்கு ஒரு புக்கு கிடச்சிது, எனக்கு தெரிஞ்சது நான் உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன், வேறு எதுவுமே கிடையாது, சரிங்களா? இது வந்து பாயிலிங் மெத்தடில் தயாரிக்கிறாங்க. பீச்சுன்ற ஃப்ளார் ரெமெடி பாயிலிங் மெத்தடில் தயாரிக்கிறாங்க. இந்த it this flower in April and May. April இல்லைன்னா மே மாதம் இந்த பூ வந்து பூக்கும். ஒரு நோட்டு எடுத்து எழுதி வச்சுக்கிங்க. 38 ஃப்ளார்ன்னு நான் சொல்கிறேன். இது எப்போ பூக்கும்னு கேட்டிங்கன்னா ஏப்ரல் ஆர் மே அப்போ பூக்கும். ப்ரிப்ரேஷன் பாயிலிங் மெத்தட் இது. Height of the flowers, height of the ஃப்ளார்னா flower இல்லை, அந்த செடி அந்த மரம் அதனுடைய ஹைட் எவ்வளோ இருக்கும்னு கேட்டிங்கன்னா 100 ஃபீட், அதாவது 100 ஃபீட் அவங்க கொடுத்துருக்காங்க. 30 மீட்டர்ஸ், 30 மீட்டர் வரை வளரக்கூடியது உயரம். எவ்வளோ இது இருக்கும்னு கேட்டிங்கன்னா 100 அடி வரைக்கும் இருக்கும். எப்போ பூக்கும்னு கேட்டிங்கன்னா ஏப்ரல் மேலே பூக்கும். எப்படி தயாரிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பாயிலிங் மெத்தடு இருக்கிறது ரெண்டு மெத்தடு தான், boiling or sun method. Boiling மெத்தடில் இதை தயாரிக்கிறாங்க. பீச்சுன்றது எப்படி இருக்கும், கிட்டத்தட்ட 100 அடி வளரும் அந்த மரம், அதில் பூக்கும். அது மே மாதம் கிடைக்கும் நமக்கு. மே மாதம், சாரி மாற்றி சொல்லிட்டேன், April or May, April or May அப்போ கிடைக்கும். பாயிலிங் மெத்தடில் இதை வந்து தயாரிக்கிறாங்க. மீண்டும் ஒரு மலர் மரத்தில் நான் சந்திக்கிறேன். சென்டாரின்ற ஃப்ளாரில் மீட் பண்ணலாம் எல்லாருமே.